வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சுகையின விடுமுறையில் ஈடுபட்டுள்ள மின்சார சபை ஊழியர்கள் அரசுக்கு எச்சரிக்கை. திருமண நிகழ்வில் ஒன்றிணைந்த ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி. துசித ஹல்லோலுவ பிணையில் விடுதலை. நாளாந்தம் ஐந்து சிறுநீரக நோயாளிகள் உயிரிழக்கும் அபாயம். தொடர்பான இலங்கை செய்திகள். சுகையின விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் இன்று தங்கள் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிக்கும் என இலங்கை மின்சார சபை தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் மின் அத்தியட்சகர்கள் சங்கத்தின் தலைவர் என் பி எஸ் சம்பத் தெரிவித்துள்ளார். தற்போது ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலே தங்களுக்கு முக்கிய கோரிக்கை என்றும் தொடர்புடைய கோரிக்கைகள் அமைச்சுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை சரியான பதில் கிடைக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அதன்படி இன்று தொழிற்சங்கங்கள் எடுக்கும் எதிர்கால முடிவு பணிப்புறக்கணிப்பாக இருக்க வாய்ப்புள்ளது என்றும் சங்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தொழிற்சங்கத்தின் நோக்கம் அவர்களின் தொழிற்சங்க உரிமைகளை வென்றெடுப்பது மட்டுமல்ல, மின்சார சபை மறுசீரமைப்பு திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை சரி செய்வதும் ஆகும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நேற்றிரவு நடைபெற்ற திருமண நிகழ்வொன்றில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல அரசியல்வாதிகள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத், பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல, ராஜித சேனாரத்ன, நாமல் ராஜபக்ச, முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா, அனுர பிரியதர்சன, அனுர பிரியதர்சன யாப்ப, வஜிர அபேவர்த்தன, கரு ஜெயசூரிய, அஜித் நிவாட் கப்ரால், ரஞ்சித் மத்தும பண்டார, தயாசிரி ஜெயசேகர, அகிலவிராஜ் காரியவசம், ஏரான் விக்ரமசிங்க, கவிந்த ஜெயவர்த்தன, இம்தியாஸ் பாகிர் மாகர், சரித ஹேரத், சுசில் பிரேமஜயந்த, ஆசு மாரசிங்க, யோசித ராஜபக்ச உள்ளிட்ட பலர் திருமண விழாவில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய அரசியல் தலைமை குறித்து அவர்கள் வட்ட மேசைகளில் அமர்ந்து நீண்ட விவாதங்களை நடத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த திருமணம் பாரடைஸின் பொல்கொட விருந்தகத்தில் நடைபெற்றது. இந்த இரவு விருந்து உபசாரம் ஊடகவியலாளர் ஒருவரின் மகனின் திருமணத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹெல்லோனுவுக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் லகிரு சில்வா இன்று கல்லோனுவை தலா ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்க உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபருக்கு வெளிநாட்டு பயண தடை விதித்த நீதிமன்றம் அவரது கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளது. நாரஹேன்பிட்டி பகுதியில் அவரது வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவம் தொடர்பாக துசித ஹல்லோலுவ முன்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொள்ளுப்பட்டி பகுதியில் கொழும்பு குற்றப்பிரிவு நடத்திய சோதனையின் போது அவர் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டார். நாள்பட்ட சிறுநீரக நோயால் நாட்டில் தினமும் சுமார் ஐந்து பேர் இறக்கும் அபாயம் காணப்படுவதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆராய்ச்சி பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாள்பட்ட சிறுநீரக நோயால் நாட்டில் ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்ததாக அதன் பணிப்பாளர் வைத்தியர் சிந்தா குணரத்ன தெரிவித்துள்ளார். சிறுநீரக நோய் தொடர்பாக சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய போதே வைத்தியர் சிந்தா குணரத்ன இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த வைத்தியர், சிறுநீரக நோயின் அறிகுறிகள் தாமதமாகி வருவதால் தொற்றா நோய்கள் உள்ளவர்கள் சிறுநீரக பரிசோதனைகளை மேற்கொள்வது அவசியம் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். ஹெரோயின் போதைப் பொருளை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் பிக்கு உள்ளிட்ட மூன்று பேரை மாத்தளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இதன்போது அவரிடமிருந்து பத்து தசம் மூன்று கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிக்கு அலவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விகாரை ஒன்றில் சேவையாற்றிய முப்பத்தெட்டு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. அவருடன் கைதான ஏனைய இரண்டு பேரும் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தி ஒரு வயதுடையவர்கள் எனவும் அவர்களிடம் இருந்து பதினேழு கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கைதான மூன்று சந்தேக நபர்களும் நேற்று பொல்ககவேல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை ஏழு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மினுவாங்கொடையைச் சேர்ந்த நேவி தினேஷ் என்ற நபரால் இயக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் தொடர்புடையவர்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனமல்வில பகுதியில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு வெளிநாட்டு சிகரெட்டுகளை விற்பனை செய்ததன் அடிப்படையில் சந்தேக நபரான வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சிகரெட்டுகளை பாடசாலை மாணவர் ஒருவருக்கு நூறு ரூபாவுக்கு குறித்த வர்த்தகர் வழங்கியதோடு அம்மாணவர் அச்சிகரெட்டை இருநூறு ரூபாவுக்கு பாடசாலையில் விற்பனை செய்ததாக தெரிய வந்துள்ளது. குறித்த பாடசாலையின் இன்னொரு மாணவர் அதிபருக்கு அளித்த முறைப்பாட்டுக்கமைய சிகரெட்டுகளை விற்பனை செய்த மாணவனை அழைத்து வந்து சோதனை செய்த போது மாணவனிடமிருந்து இரண்டு வெளிநாட்டு சிகரெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து தனமல்வில போலீஸ் பரிசோதகருக்கு அளித்த முறைப்பாட்டுக்கமைய குறித்த வர்த்தகரின் வர்த்தக நிலையம் சோதனை செய்யப்பட்டு அங்கிருந்து அறுநூற்று தொண்ணூறு சிகரெட்டுகளும் சிகரெட்டுகளை விற்று ஈட்டிய மூன்று லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் பணமும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
சந்தேக நபரான வர்த்தக நபர் கம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். தொடர்பான உலகச் செய்திகள். அமெரிக்கா வெளியிட்டுள்ள சட்டவிரோதமாக போதைப்பொருள் தயாரித்தல் மற்றும் கடத்தலில் ஈடுபடும் இருபத்தி மூன்று நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சட்டவிரோதமாக போதைப்பொருள் தயாரித்தல் மற்றும் கடத்தலில் ஈடுபடும் நாடுகள் பட்டியலை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டார். இருபத்தி மூன்று நாடுகளை கொண்ட அந்த பட்டியலில் ஆப்கானிஸ்தான், சீனா, பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளுடன் இந்தியாவின் பெயரையும் அவர் சேர்த்திருந்தார். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் அவற்றின் தயாரிப்பில் முக்கியமாக ஈடுபட்டுள்ள இந்த நாடுகளின் செயலால் அமெரிக்கா மற்றும் அதன் குடிமக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக ட்ரம்ப் அந்த பட்டியலில் குறிப்பிட்டுள்ளார். இந்த குற்றச்செயல் தடுப்பில் தவறவிடப்பட்டதாக ஆப்கானிஸ்தான், பொலிவியா, மியான்மர் உள்ளிட்ட ஐந்து நாடுகளை குறிப்பிட்டிருந்த அவர் போதைப்பொருள் தடுப்புக்கு எதிராக தீவிர நடவடிக்கை எடுக்குமாறும் அந்த நாடுகளை கேட்டுக் கொண்டுள்ளார். போதைப்பொருள் தயாரிப்பு மற்றும் கடத்தல் நாடுகளின் பட்டியலில் இந்தியாவை சேர்த்த ட்ரம்பின் நடவடிக்கை இந்தியாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசா நகரத்தின் பாரியளவிலான குடியிருப்பு பிரதேசமான சேக் ரத்வானுக்குள் இஸ்ரேலிய தாங்கிகள் மற்றும் ராணுவ வாகனங்கள் நுழைந்ததாக உள்ளூர்வாசி மற்றும் நேரில் கண்ட சாட்சிகள் கூறுகின்றனர். குறித்த ஊடுருவலை காணொலி காட்சிகள் காட்டுகின்றன. இஸ்ரேலிய படைகள் ஊடுருவியுள்ள சேக் ரத்வான் பிரதேசம் காசா நகரத்தின் மிகவும் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் ஒன்றாகும். இந்த நிலையில் ஹமாஸால் பிடிக்கப்பட்ட பணைய கைதிகளை விடுவிப்பதும் குழுவின் கடைசி கோட்டை என விவரிக்கப்படும் இடத்தில் மூவாயிரம் போராளிகளை தோற்கடிப்பதுமே காசா நகர தாக்குதலின் நோக்கம் என இஸ்ரேல் கூறுகிறது. எனினும் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு சர்வதேச ரீதியில் பாரிய எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் பதினோராவது போட்டி இன்று நடைபெற உள்ளது. குறித்த போட்டியில் இலங்கை மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய அணிகள் மோத உள்ளன. அபுதாபியில் இன்று இரவு எட்டு மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. இதனிடையே துபாயில் நேற்று நடைபெற்ற ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் பத்தாவது போட்டியில் பாகிஸ்தான் அணி நாற்பத்தி ஒரு ஓட்டங்களினால் ஐக்கிய அரபு ராச்சிய அணியை வெற்றி கொண்டது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்று நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றது. தொடர்ந்து நூற்று நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய ஐக்கிய அரபு ராச்சிய அணி பதினேழு தசம் நான்கு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று ஐந்து ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியடைந்தது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.